Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனும் அந்த பொண்ணும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது பேசுங்க, என்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இல்லை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஃப்ராங்காக பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி தான் நான் உங்ககிட்ட இப்போ பேச போகிறேன் அப்படின்னும், நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிற விஷயத்த கீழே யார்கிட்டையும், அதாவது எங்கள் வீட்டு ஆளுங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி 13 பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. 13 பொண்ணையும் உங்களுக்கு பிடிக்கலையா, அப்போது என்னையும் பிடிக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தது, பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருந்தது, குடும்பமும் ரெண்டு குடும்பமும் ஒத்து போயிடுச்சு. ஆனால் கடைசியாக வந்து என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சு வந்தால் மட்டும்தான், அதாவது என் தம்பிங்களை விட்டு நான் பிரிஞ்சு வந்தால் மட்டும்தான் அவங்க பொண்ணை எனக்கு கொடுக்கறதா கடைசியில் அந்த பொண்ணோட அப்பா அம்மா பேசுவாங்க அப்படின்னு. ஏன் அப்படி அப்படின்றாங்க. இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு அந்த ஊரில் ஏற்கனவே ரொம்ப கெட்ட பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன கெட்ட பேர் அப்படின்றாங்க. நான் அதெல்லாம் இப்போ சொல்ல விரும்பலை, தேவையில்லாமல் எதுக்கு, உங்களுக்கு ஓகே என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னா மேற்படி இதை பற்றி பேசிக்கலாம், இப்போதைக்கு நான் அதை பற்றி பேசலை. ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கண்டிஷன் அப்படின்றாங்க. அதான் நான் சொன்னனே, என் தம்பிங்களை விட்டு எந்த காரணத்துக்காகவும் நான் பிரிஞ்சு தனியெல்லாம் வரமாட்டேன், நீங்கள் அதே வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு தயாராக இருந்தால் எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு வந்த அடுத்த நாளே குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பரவாயில்லை, எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு அக்செப்ட் பண்ணுறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஏன் உங்கள் வீட்டுக்கு இதுக்கு முன்னே ஒரு மருமக வந்திருக்காங்க, அவங்க அந்த மாதிரி தான் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களா? உங்கள் எல்லாரும் பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக தான் இருக்கீங்க, எனக்கும் அந்த குடும்பத்தில் வந்து வாழணும்னு ஆசை வந்துருச்சு அப்படின்னு ஜோதி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க, போகலாமா அப்படின்ட்டு. கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னு சேரன் சொல்லிடுறாரு. இப்போது ரெண்டு பேருமே சந்தோஷமாக கீழே போகிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா அப்படின்னு சபையில் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்க. அண்ணே உங்களை தான் சொல்லுங்க அப்படின்றாங்க நிலா. என்ன இது, அந்த பொண்ணு அண்ணனை கூப்பிடுது, முறை தவறி பேசுதே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அது ஆரம்பத்திலிருந்தே அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுருச்சு, அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவனை பற்றி தான் எனக்கு தெரியுமே அப்படின்றாரு நடேசன். ஷூ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஞாபகமாக பாசமாக அவரை மிஸ் பண்ணுறதுனால இவர் அண்ணனை கூப்பிடுறாங்க அப்படின்னு சோழன் நடிச்சு விடுறாரு. உங்களால் மட்டும்தானே டைமுக்கு கரெக்டாக தமிழ் இந்த மாதிரி பொய் பேச முடியும் அப்படின்ட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, சேரனும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஓகே, மேற்படி எப்போ பேசலாம், எப்போ நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. வேணும்னா இப்போவே கூட தட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை வேண்டாம், நல்லபடியாக நல்லா கிராண்டாக தான் செலிப்ரேட் பண்ணணும் இந்த விஷயம் எல்லாத்தையுமே, நிச்சயதார்த்தம் நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் வேணால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை கோவில்லையோ சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு. எங்கள் சைடில் சொந்த பந்தம்னு பெருசாக கிடையாது, உங்கள் சைடில் எவ்வளோ பேர் வருவாங்க என்னென்னலாம் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் சின்னதாக ஒரு மண்டபம் புக் பண்ணி தான் நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. சரி ஓகே அப்படின்னு. அது என்ன எல்லா முடிவும் நீங்களே எடுக்கிறீங்க அப்படின்னு நிலாவை பார்த்து கேட்குறாங்க அந்த லேடி, அதாவது அந்த பொண்ணோட அக்கா. அப்போது அவங்க இருந்துட்டு ஆமாம் எங்கள் வீட்டுக்கு எல்லாமே அவங்க தான் அப்படின்னு நம்ம சேரன் சோழன் எல்லாருமே சொல்கிறாங்க. இது அதுவும் கோரஸாக சொல்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. உண்மையிலே பெரிய விஷயம், வந்து கொஞ்ச நாள்லேயே இந்த வீட்டோட அத்தனை பேரோட மனசுலையும் இடம் பிடிக்கிறது அப்படின்னு நிலாவை பார்த்து கங்க்ராட்ஸ் சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே நாங்கள் கிளம்புறோன்ட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போது அந்த வீட்டுக்கு வேணுங்கிறது அத்தனையுமே நிலா பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அந்த வீட்டு பொண்ணாவே மாறிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம மதிக்கு தெரிய வருது. மதிக்கிட்ட ஃபோனில் பேசும்போது இன்றைக்கி சேர அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தோம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ணனை, அண்ணனை பிடிக்காதவங்க யாரும் இருக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கூட பிறந்த அண்ணனை உன் புருஷன் புருஷன்னு சொல்கிற யாரோ ஒருத்தன், அதுவும் உனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போய் அந்த ஆளோட அண்ணனை அண்ணன் அண்ணன்னு சொல்கிற என்ன நிலா இதெல்லாம் அப்படின்றாங்க நம்ம மதி. என்ன நீ பேச்செல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நிலா கேட்குறாங்க. பின் என்ன, நேற்று என் கூட பேசும்போது நீ எப்படி சொன்ன, உங்கள் வீட்டுக்காரு உங்கள் வீட்டுக்காருன்னு சொன்ன, ஆனால் யாரையோ ஒருத்தர் அண்ணன்னு சொல்லும் போது எனக்கு கஷ்டமாக இருக்காதா, என்ன இருந்தாலும் அவர் என்னோட ஹஸ்பண்ட் இல்லை, உன்னோட அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் அண்ணி, இந்த மாதிரி பேசுகிறதா இருந்தால் நான் உங்ககிட்ட பேசுகிறத கூட நிறுத்திக்கிறேன், தயவு செஞ்சு இந்த குடும்பத்து விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, நான் வந்து உங்களோட புருஷனோட தங்கச்சி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை கூட விட்டுருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே இருந்தோம் வீட்டில், அந்த ஒரு உறவோடு என் கூட பேசுகிறதா இருந்தால் மட்டும் பேசுங்க, அதர்வைஸ் நான் உங்கள் கூட பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இல்லை இப்படி முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிற, என்ன இருந்தாலும் நான் உன் அண்ணி இல்லை அப்படின்றாங்க. அண்ணிங்கிற ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அண்ணி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகிக்கலாம், இல்லாட்டினா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மதிக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக ஆயிடுது நம்ம நிலா பேசினது. இதோட இவ வந்து அந்த வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாமல் டோட்டலாகவே அந்த வீட்டு ஆளாகவே மாறி இருக்கா, இது சரியா இல்லை, கண்டிப்பாக நம்மளால் நிலாவை அங்கேருந்து வெளியே கொண்டு வர முடியாது, நம்மளே எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடலான்னு தான் அவகிட்ட பேச்சு கொடுத்தோம், பட் அவள் அதுக்கு மசிய மாட்டேங்கிறா, பேசாமல் நம்ம வீட்டில் சொல்லிடலாம், அவங்களே ஏதாவது முயற்சி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நேராக போய் மனோகர்கிட்டையும் தாஸ்கிட்டையும் நான் நிலா கிட்ட எவ்வளவோ பேசினேன், டிவோர்ஸ் வரைக்கும் போனால், ஆனாலும் அந்த டிவோர்ஸ் எப்படி கேன்சல் ஆச்சுன்னு தெரியல. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி அவளை அங்கேருந்து வெளியே வர வச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் தாஸ் போய் அதாவது சர்டிஃபிகேட் விஷயத்தில் பிரச்சனை பண்ணிட்டு வந்ததுனால அவள் இன்னும் அதிகமாக அந்த குடும்பத்தோடு அட்டாச் ஆகிட்டா. நான் என்னால் எதுவும் பண்ண முடியல மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவள் கூட நல்லா க்ளோஸில் இருந்த, எப்படியாவது நீ பேசி அங்கேருந்து வெளியே வர வச்சிடுவேன்னு தான் உன்னை பேச வச்சேன், இதுலலாம் நாங்கள் மிங்கிளாக இருக்கோம்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லைன்னு நம்ம எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டு தான் நிலாவை நீ பேசி நிலா கிட்ட அந்த மாதிரிலாம் நீ பேசுகிற அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாதுல்ல அப்படின்றாங்க. திரும்பவும் தெரியாது மாமா, அவகிட்ட நான் அந்த மாதிரி ஒரு நாள் கூட சொல்லலை, பேசலை. நான் வந்து பர்சனலாக வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் அவகிட்ட பேசுகிற மாதிரியும் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் தான் நான் வந்து அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு. அப்புறம் ஏன் காலேஜுக்கு வர்ற விஷயத்த அவள் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மதி இருந்துட்டு நான் வீட்டுக்கு தெரியாமல் பேசுகிறேன்னு சொன்னதுனால எந்த நேரத்துலனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியாதுல்ல நீ, அதனால தான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவளை வர வச்சு போயிட்டேன்னு சொல்கிறா அப்படின்றாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ணு, நேரில் போய் பார்த்து பேசிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் அதை கேளுங்க அப்படின்னு. என்னது அப்படின்ட்டு. சோழன் தான் ஒரு மாதிரி கரடு முரடான ஆள், ஆனால் அவங்க அப்பா ரொம்ப நல்ல டைப்பாக தான் இருக்காரு அப்படின்னு. அவரா நல்ல டைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதத்தில் நான் சொல்லலை, நிலாவுக்காக என்னன்னாலும் அவங்க செய்வாங்க, நிலா வந்து வீட்டில் சொல்லிட்டேன்னு சொல்கிறா அப்படின்னு. என்னத்தைன்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சட்டப்படி தான் கணவன் மனைவியை தவிர அவங்க விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற விஷயத்த அந்த வீட்டில் சொல்லிட்டா அப்படின்றாங்க. ஆக்சுவலி ஏற்கனவே நம்ம மதி இவங்க கிட்ட சொல்லிட்டாங்க, அந்த கல்யாணம் விருப்பம் இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டதாகவும் சீக்கிரமாகவே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், நான் ஏதாவது ஒரு ஜாப் தேடிக்குவேன் அப்படின்லாம் மதி கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க நிலா. அதை வந்து இவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அதை பற்றி கேட்குறாங்க. அவள் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு போனதுனால அங்கேருந்து வெளியே வர்றது தானே சரி, நீ ஏன் அதை பேசி அவளை வெளியே வர வைக்க முடியலையா அப்படின்னு மனோகர் சொல்கிறாரு. மாமா என் மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சுன்னா கூட அவ்வளவுதான், அவள் தான் எவ்வளோ ஸ்மார்ட்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. அவள் அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருந்தா அவன் சொன்னதெல்லாம் நம்பி அவனை கல்யாணம் பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் சொன்னேனே, சந்தர்ப்ப சூழ்நிலையினால உங்ககிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அந்த கல்யாணத்தை பண்ணேன்னு அவள் தெளிவாகவே சொல்லிட்டா என்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு. மாமா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், இவர் அதாவது உங்கள் மகன் அவருக்கு தெரியல எப்படி ஹேண்டில் பண்ணணும் நிலாவுன்னு, நான் சொல்கிறேன், அந்த மாதிரி போய் அவங்க வீட்டில் பேசுங்க, கண்டிப்பாக நிலா உங்க கூட வந்துடுவா அப்படின்னு. அது எப்படிமா அப்படின்றாங்க. நீங்கள் சூர்யாவை பற்றி மட்டும் பேசாதீங்க, சூர்யா பற்றி பேசுனீங்கனாவே அவள் பயந்து தெரிச்சு ஓடிடுவா, அதனால நீங்கள் நேராக சோழனோட வீட்டுக்கே போயிட்டு அப்படின்ட்டு. அவன் பேர் வேற ராச பரம்பரை, அப்படியே பேர் பாரு சோழன் சேரன்ட்டு அப்படின்னு கடுப்பாகிறாரு. மாமா நமக்கு எதுக்கு அதெல்லாம், இப்போது நீங்கள் போயிட்டு அந்த பையன் சோழனோட அப்பா கிட்ட பேசுங்க, என் பொண்ணு ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டா, இந்த கல்யாணம் முறைப்படி நடக்கலை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி பேசுங்க அப்படின்றாங்க. அதுவும் சரிதான்ட்டு. ஆனால் சரியாக வருமா, அந்த ஆள் ஏற்றுக்குவாரா, ஏதோ வில்லேஜ் காட்டான் மாதிரி சொல்கிறானே தாஸ் அப்படின்றாங்க. அவர் அப்படி பேசினாலும் நிலாவுக்காக இறங்கி காப்பாற்றிருக்காரு, கையில் அடிபட்டிருக்கு, அப்போ கூட நிலாவை பத்திரமா கூட்டிகிட்டு போயிருந்திருக்காரு, அது போதாதா, கண்டிப்பாக அவங்க நிலாவை பற்றி யோசிப்பாங்க, நீங்கள் சிம்பத்தி கிரியேட் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க நிலாவை உங்க கூட அவங்களே அனுப்பி வச்சுடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுவும் சரிதானே, அவங்களுக்கு தெரியும் தானே இது உண்மையான கல்யாணம் இல்லை, சும்மா சூழ்நிலைக்காக நடந்துச்சுன்னு நிலா சொல்லிட்டா தானே அப்படின்றாங்க.
ஆமாம் மாமா, நான் தான் ஏற்கனவே சொன்னனே, அவள் எல்லா உண்மையும் அவங்க வீட்லேயும் சொல்லிட்டா. அதையும் தாண்டி அவங்க இங்கேயே இருங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணதுனால தான் இருக்கா. எப்போனாலும் அவள் வெளியே வந்துடுவா. இருந்தாலும் அவங்க ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணி பேசி பேசி நிலாவை அங்கேயே ஸ்டே பண்ண வச்சு சோழனை கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத பிரச்சனை தான். இப்போ தான் சரியான நேரம், நீங்கள் போய் அவரை தனியாக மீட் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இது சரியாக படலை அப்படின்றாரு திரும்பவும். இல்லை மாமா, இது கண்டிப்பாக சரியாக வரும் அப்படின்றாங்க. சரி வாடா தாஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஐயோ நான் வரல, நான் வந்தேன்னா கண்டிப்பாக அந்த ஆள் கோவப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, ஏற்கனவே இவர் கத்தியால் கிழிச்சிருக்காரு, கண்டிப்பாக அதனால அவர் பயங்கரமாக கோவத்தில் இருப்பார். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டதே பெரிய விஷயம்னு நிலா வேற சொல்லிக்கிட்டு இருந்தா. அவளே தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்னு கூட போயிடுவா, அவள் ரொம்ப மோசமான டைப்பாக மாறி இருக்கா இப்போ அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி ஓகே, அட்ரஸ் கொடுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கிட்டு நம்ம மனோகர் மட்டும் அங்கே கிளம்புறாரு. மனோகருக்கு தெரியல யாரோட கம்பல்ஷன்னாலையும் நிலா அங்கே இல்லை. அவங்க போன்னு சொன்னாலும் அவங்க கிளம்பியெல்லாம் அந்த வீட்டை விட்டு போயிட மாட்டாங்க. அப்படியே போனாலும் மனோகர் கூட கிளம்பி வரவே மாட்டாங்க. நிலாவுக்கு நல்லாவே தெரியும், இவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி நிலாவை கூட்டிகிட்டு போய் மறுபடியும் சூர்யா கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர நிலா மேலே அவங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நடேசன் கிட்ட அவங்க ஓப்பனாகவே சொல்லுவாங்க. நடேசன் கிட்ட நான் இங்கே தான் இருக்கேன்னு நிலா சொல்லிட்டாங்கனாவே முடிஞ்சது. மனோகரை பாரு, வேற யார் வந்தாலும் சரி அவங்க அனுப்பவே மாட்டாங்க. எந்த நம்பிக்கையில மனோகர் வந்து இங்கே வராரு அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பொண்ணு பார்த்துட்டு வந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கு நாள் குறிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் சத்தம் கேட்குது. என்னாச்சு, யாரா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா இது இன்னும் டிராவல்ஸ் வண்டி மாதிரி தெரியலையே அப்படின்னு வெளியே போய் பார்க்குறாங்க. ஏன்னா நேம் போர்டு வந்து நார்மலாக இருக்குது, எல்லோ கலரில் இல்லை. போயிட்டு கூப்பிடுறாங்க, இங்கே வாங்க வாங்க யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து உள்ளே இருக்கிறவங்கள கூப்பிடுறாங்க. அவங்கெல்லாம் வெளியே வராங்க. நான் வந்து நிலாவை பார்க்க வந்திருக்கேன், நான் நிலாவோட அப்பா அப்படின்னு நடேசன் கிட்ட சொல்லும்போது டக்குன்னு எல்லாரும் வெளியே ஓடி வராங்க. நிலா வந்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. உங்கள் பையன் கத்தியால் கிழிச்சிட்டு போனான், என்னை கொலை பண்ணுறதுக்கு வந்தான், இப்போ நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? ஏதாவது பெட்ரோலு டீசல் ஏதாவது வச்சுருக்கீங்களா? மேலே ஊற்றி கொளுத்திட்டு போக போகிறீங்களா? இல்லை வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் ஏதாவது பண்ணிட்டு போகிறதுக்காக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. என்னை ஏமா இப்படி வார்த்தையால் கிழிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தான் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கீங்க, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் அந்த கல்யாணத்தை நிறுத்திருந்தீங்கன்னா நான் அங்கேருந்து வந்திருக்க மாட்டேன். நான் தான் தனியாக வந்துட்டேன்ல, நான் வாழ்கிறேன் சாகிறேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் எதுக்காக அவன் என்னை பின்தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணணும்? இவர் தான், இவர் மட்டும் மனசு வைக்கல அப்படின்னா இந்நேரம் உங்கள் பையன் ஜெயிலில் இருந்திருப்பான், நீங்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு சுற்றிக்கிட்டு இருந்துப்பீங்க, கொலை முயற்சி தெரியுமா அப்படின்றாங்க. நிலா ஒரு நிமிஷம் பொறுமையா இருன்னு அவங்ககிட்ட இவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நடேசனை பார்க்குறாங்க.
நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்றாரு நடேசன். என்ன எப்படி பார்த்துருக்க முடியும், நீங்கள் சென்னை நான் திருவண்ணாமலை, எப்படி பார்த்துருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம நடேசனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கு உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக பேசணும்னு கூப்பிடுறாங்க. சோழன் சேரன் யாருமே வரக்கூடாதுங்கிற மாதிரி. இல்லை நான் வருவேன் அப்படின்றாங்க நிலா. வேண்டாம் நிலா, நான் அவர்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்றாரு அவங்க அப்பா. இல்லை நான் பேசிதான், நான் வந்தே தான் தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க வரட்டும், உங்கள் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் தனியாக போய் பேசுகிறாங்க. நிலா வந்து அந்த கோவத்தை குறைக்கவே இல்லை, அப்படியே வச்சுருக்காங்க. அவங்க மேலே அவங்க முகத்தை பார்க்கறதே வந்து நல்ல வெறியோடு பார்க்குறாங்க, பயங்கர கோவத்தோடயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம மனோகர் கேட்குறாரு, என்ன இருந்தாலும் நீங்களும் 4 பசங்களை பெற்றிருக்கீங்க, உங்களை மதிக்காமல் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போனால் உங்களுக்கு கோவம் வரும் தானே அப்படின்னு நம்ம மனோகர் கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு அவங்களுக்கு கோவம் வரலை, நான் எப்படி இந்த கல்யாணத்தை பண்ணணும், அதே மாதிரி தான் அவங்க பையன் வீட்டில் யாரோட பெர்மிஷனும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நின்னார். யாருமே அவர்கிட்ட கடுமையாக நடந்துக்கவே இல்லை. நீங்கள் பேசுகிறீங்க நீங்கள் பண்ணுறீங்கல்ல அந்த மாதிரிலாம் யாருமே இங்கே பேசலை. மாறா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன சோழன் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே நின்ன அன்னைக்கே எனக்கு ரிசப்ஷன் வைக்கணும்னு நினச்சாங்க. நீங்கள் தூக்கு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சு நான் அழுதுட்டு இருக்கும்போது என்னை ஒட்டுமொத்த குடும்பமும் ஆறுதல் படுத்தி சோழன் என்னை திரும்பவும் திருவண்ணாமலை கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்னு கூட தெரியல. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவங்க வசதியில் எவ்வளோ வீக்காக இருப்பாங்கன்னு. அப்போ கூட என்னை இன்னை வரைக்கும் மகாராணி மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க, எனக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து பண்ணுறாங்க அப்படின்னும். அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்துட்டு ரிட்டன் வர்றதுக்குள்ளே எனக்கு ரிசப்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு இந்த சோழனோட அண்ணன். எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு எல்லாருமே அவ்வளோ மெனக்காடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நிலா நான் இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயமெல்லாம் ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. தெரியுமா, எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அது விடா எப்படியோ தெரியும் அப்படின்றாரு. இல்லை சொல்லுங்க, நான் அண்ணிக்கிட்ட மட்டும்தான் சொன்னேன், அண்ணி தான் உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அண்ணி சொல்லலை அப்படின்னு. இல்லை சொல்லுங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சுதான் ஆகணும், நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா நிலா, ஆமாம் மதி தான் சொன்னா, இப்போ என்ன அப்படின்றாங்க. அப்போது அன்னிக்கிட்ட நீங்கள் தான் சொல்லி என்கிட்ட இதெல்லாம் விசாரிக்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் எங்களை வேண்டான்னு தூக்கி போட்டு போயிட்டேங்கிறதுக்காக உன்னை நாங்கள் அப்படியே விட்டுற முடியுமா? எங்களால் அப்படி விட முடியல. நீ திரும்பவும் எங்ககிட்ட வந்துடணும்னு ஆசைப்பட்டேன். நீ இந்த கல்யாணத்தை சூழ்நிலை காரணமாக தான் பண்ணிக்கிட்ட, சோழனை விரும்பி எல்லாம் இங்கே வரலை அப்படிங்கிறது முதற்கொண்டு எனக்கு தெரியும். இப்போ என்ன, அதுக்காக தான் இவர்கிட்ட என்னோட நிலைமையை புரிய வச்சு உன் மேலே இருக்கிற பாசத்தை அவராவது புரிஞ்சுக்கிறாரான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா கண்டிப்பாக அவரே உன்னை என் கூட அனுப்பி வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அவ்வளோ நம்பிக்கையா உங்களுக்கு, சரி சரி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அந்த பொண்ணு தான் எங்கள் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிருச்சுல்ல, நீங்கள் ஏன் அவளை கூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. எங்க அவள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல, அவளும் உங்கள் பையனும் காதலிக்கவே இல்லை, நாங்கள் ஏதோ குடைச்சல் கொடுத்தோங்கிறதுக்காக அவசரப்பட்டு ஒரு கோவிலில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க காதலர்கள் நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவள் என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எடுத்த மோசமான முடிவு தான் இது. அதுலேருந்து நான் தானே அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன்லாம் அவ்வளோ மோசமானவன் கிடையாது அப்படின்றாங்க.
மோசமானவன் மோசமானவன் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப கீழே இருக்கிறவங்க, உங்களுக்கு பக்கத்தில் நிற்க முடியாதவங்க யாரையாவது கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா உங்கள் பசங்களுக்கு அப்படின்னு. நல்ல பொண்ணாக இருந்தால் கட்டி வச்சா என்ன இருக்குது அப்படின்றாங்க. உங்கள் அளவுக்கு எனக்கு பெரிய மனசு கிடையாது, எனக்கு எங்கள் ஊரில் நிறைய கௌரவம் இவளால் தான், அதாவது நம்ம வீட்டோட பொம்பளை புள்ள தான் நம்ம வீட்டு கௌரவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நிலா அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நான் நிறைய அவமானப்பட்டுட்டேன், திரும்பவும் என் கௌரவம் எல்லாம் திரும்பி வரணும் அப்படின்னா என் பொண்ணு திரும்பவும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, வீட்டுக்கு வந்து அந்த சூர்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அதானே அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இனிமேல் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், நீ வீட்டுக்கு வா நிலா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் உங்களை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தான் அவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல அப்படின்னு நம்ம நடேசன் பேசுகிறாரு. ஆனால் நம்ம நிலா முறைக்கிறாங்க. அவங்க முறைச்சாலே அப்படியே அமைதியாயிடுறாரு நடேசன். என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன், நான் அந்த வீட்டுக்கு திரும்பவும் வரமாட்டேன். அவ்வளோ ஏன் அந்த ஊரில் திரும்ப வரணும்னு நினச்சதே அந்த சர்டிஃபிகேட்டுக்காக மட்டும்தானே தவிர திரும்பவும் உங்கள் கூட உறவு கொண்டாடுறதுக்காக நான் வரல. எல்லாத்துக்கும் மேலே நான் விட்ட சவாலில் ஜெயிச்சுட்டு தான் அந்த ஊருக்கு வந்தே தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மனோகர் இருந்துட்டு, இங்கே பாரு, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, உனக்கு வெளி உலகமே தெரியாது, பொத்தி பொத்தி வளர்த்துட்டேன் நான், பரவாயில்ல நான் உன்னை மன்னிச்சிடுறேன், நீ வீட்டுக்கு வா அப்படின்றாங்க. நான் அதாவது நீங்கள் என்ன மன்னிக்கிறீங்களா, நான் தான் உங்களை மன்னிக்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சோழனை வந்து லவ் பண்ணியா கல்யாணம் பண்ண, அதான் சந்தர்ப்ப சூழ்நிலையால நடந்த கல்யாணம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன, தயவு செஞ்சு வா என் கூட, நான் பார்த்துக்கிறேன், டிவோர்ஸ் தானே ஒரே நாளில் நான் அப்ளை பண்ணி வாங்கிடுறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை, நான் சோழனை வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா விளையாடாத நிலா அப்படின்றாங்க. இல்லை, நான் சோழனை நிஜமாவே லவ் பண்ணுறேன், அவர் தான் என்னோட புருஷன், இந்த ஜென்மத்தில் அவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சோழா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு, இங்கே பாருங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது வேணா பொய்யா இருக்கலாம், நிஜமாவே அவரை நான் லவ் பண்ணுறேன், இந்த வீட்டில் தான் நான் வாழ போகிறேன், இந்த வீட்டோட நான் மருமக தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, இப்போ நீங்கள் கிளம்புறீங்களா, பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிட கொடுக்கலான்னா எனக்கு மனசு வரல, உங்களுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கோ உங்களை உட்கார வச்சு பேசுறதுக்கோ, தயவு செஞ்சு கிளம்பிருங்க அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. மனோகரோட சூழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சதுனால தான் நிலா அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் கூட சோழனுக்கு நிலா அப்படி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என்னை அவமானப்படுத்தி அனுப்புறல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அவமானப்படுத்துறேன்னே நினச்சிக்கோங்க, பெத்த பிள்ளைன்னு கூட யோசிக்காம என்னோட சர்டிஃபிகேட்டை என் கண்ணு முன்னாடியே எரிச்சிங்க, அது என்னோட கனவு, என்னோட அச்சீவ்மெண்ட் அது, ஆனால் அது கூட நீங்கள் யோசிக்காம என்னோட ஆசைகளையும் கனவுகளையும் சுக்குநூறாக போட்டு உடைச்சிங்க, அதை விட இது ஒன்றும் பெருசாக வலிக்காது, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதுவும் நடக்கல, ஆனால் நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் நடத்தி காமிச்சிட்டு உங்கள் முன்னாடி வந்து கம்பீரமாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. என்னம்மா இப்படி பேசிட்டு அவரை அப்படின்னு மனோகர் போனதுக்கப்புறம் நடேசன் கேட்குறாரு. உங்களுக்கு தெரியாது அங்கிள், அவங்க என்னெல்லாம் பேசினாங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னு, சோழனுக்கு கூட கொஞ்சம் தெரியும், கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பொசுக்குன்னு நான் லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவன் கூட தான் வாழ்வேன்லாம் சொல்லிட்டேன் அவங்க அப்பா கிட்ட அப்படின்றாங்க.
அவரோட வாய் அடிக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, சாரி சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு அவர் சிரிக்கிறாரு. நிலாவுக்கு அப்போவே ஒரு மாதிரி பார்க்குறாங்க அவங்கள, என்ன இவன் இப்படி பல்லு காலிக்கிட்டு பார்த்துட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம், கூடிய சீக்கிரம் இந்த விஷயம் நிஜமாகணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு உங்கள் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே பொறுமையாக நடக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிடுறாங்க. எதை பற்றி பொறுமையாக நடக்கும்னு சொல்லிட்டு போகுது இந்த பொண்ணு, நம்ம சொன்னதை எப்படி புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. எது எப்படியோடா எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, கண்டிப்பாக நிலா கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை ஏற்றுக்க ஆரம்பிச்சிடுவா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் மதியும் துரோகி தான் அப்படின்னு நம்ம நிலா கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க மனோகர் பேசினது மூலமாக. கண்டிப்பாக இதுக்கு மேலே அவங்க யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, இங்கேருந்து போகவும் மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம சேரன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா இல்லை கார்த்திகாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.